Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய orukootuparavaigal, அத்தியாயம் நூற்றி ஒன்பது. கதவை அறைந்து சாத்திவிட்டு வேகமாக உள்ளே வந்து சோஃபாவில் அமர்ந்து கொண்டாள் மிருணாளினி. யாரடி வந்தது என்றார் நாயகி. யாரும் இல்லை. இப்போ பில் அடிச்சதேடி. கண்டவனும் வருவான், அவனுக்கெல்லாம் கதவை திறந்து விட முடியாது. கண்டவனா? யோசனையோடு அவர் கேட்டபோதே மீண்டும் அழைப்பு மணி ஒலித்தது. மிருணாளினியை பார்த்து கொண்டே கதவை அவர் திறக்கச் செல்ல, அம்மா கதவை திறந்தா அவ்வளவுதான் சொல்லிட்டேன் என்றாள் கோபமாக. அதற்குள் போன் பேசிவிட்டு வந்த ஆதி, என்னாச்சு என்றான். அப்போது அவன் செல்போன் மீண்டும் ஒலிக்க எடுத்து பேசியவன் புன்னகையோடு கதவை திறக்கச் சென்றான். ஆதி வேண்டாம் என்றாள் மிரட்டும் தொனியில். விடு மினி என்று புன்னகையோடு சொல்லியவாறே கதவை திறக்க வேகமாக உள்ளே நுழைந்தான் காமேஸ்வரன். தள்ளுங்க சீனியர், எங்க அந்த பிசாசு என்று கேட்டுக்கொண்டே அங்கே அமர்ந்திருந்த மிருணாளினியை கோபமாக பார்த்தான். வாடா காமு, எப்போ வந்த ஊர்ல இருந்து? நாயகி நலம் விசாரித்தார். அவன் பதில் சொல்லாமல் மிருணாளினியை முறைத்தான். என்ன என்னடா முறைக்கிற? கல்யாணத்துக்கு இல்லாம பொண்டாட்டியோட ஜாலியா ஹனிமூன் போயிட்டல்ல, இப்போ எதுக்கு வந்திருக்க? சாவடிச்சிடு வண்டி உன்னை. எங்க கல்யாணம் நடக்கிறதுக்கு ஒரு மாசம் முன்னாடியே எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. உனக்கு தான் கல்யாண தேதி அப்புறமா வச்சாங்க. நான் என்னடி பண்றது? ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா ட்ரிப்பை கே வேண்டாம்னு கேன்சல் பண்றதுக்கு? டேய், தேதி வைக்கும்போது நீயும் பக்கத்துல தானே இருந்த, அப்பவே சொல்லி தொலைக்கிறதுக்கு என்ன? அவனே ஒரு நாற்காலியை எடுத்து அவள் எதிரில் போட்டு அமர்ந்தான். உன் வாழ்க்கையில நல்லது ஒன்று நடக்கும்போது அதுக்கு தடை சொல்ல எனக்கு விருப்பம் இல்லடி. நான் யாரு உனக்கு? ஃப்ரெண்டு தானே. நான் இல்லைன்னா என்ன? உன் கல்யாணம் நல்லபடியா நடந்தா அதுதான் எனக்கு சந்தோஷம். அதுவும் எங்க சீனியர் மாதிரி ஒருத்தர் உன் லைஃப்ல எவ்வளவு சீக்கிரம் வராரோ அவ்வளவு அதிகமாக சந்தோஷப்படுவேன் சொல்லிக்கொண்டே ஆதியின் கைப்பிடித்து இழுத்து அவள் அருகில் அமர்த்தினான். அமைதியாக அவன் முகத்தையே பார்த்து கொண்டு இருந்தாள். விடு மினி என்றான் ஆதி. என்கிட்ட ஏண்டா சொல்லல? இப்போது அவள் குரலில் கோபம் கொஞ்சம் குறைந்திருந்தது. எதுக்கு சொல்லிட்டு அப்பவே திட்டு வாங்குறதுக்கா? அப்புறம் கல்யாண வேலை எதுலையும் நான் ஹெல்ப் பண்ண ஒத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டேன், கோபமா இருந்திருப்ப. அதனால தான் உன்கிட்ட சொல்லல. என்கிட்டனா அப்போ என்று ஆதியை பார்க்க சிரித்தான் காமேஸ்வரன். உன் புருஷனுக்கும் தெரியும், உன் அம்மாவுக்கும் தெரியும். இருவரையும் முறைத்தாள் அவள். அதை விடு, ஹாப்பியா இருக்கியா என்றான். புன்னகையோட ஆதியின் கையை இறுக்கமாக கட்டிக்கொண்டு தோளில் சாய்ந்தவள் ரொம்ப ரொம்ப என்றாள். சந்தோஷமாக சிரித்தான் காமேஸ்வரன். தேங்க்ஸ்டா என்றாள். சி, அதெல்லாம் சொல்லாத. ஏதோ சின்ன வயசுல சும்மா ஒன்னா விளையாடிக்கிட்டு இருந்தோம். அந்த பழக்கத்துக்கு நீ எனக்கு எவ்வளவோ செஞ்சிட்ட. என்னோட கரியர் ஆரம்பிக்கிறதுக்கும் உதவி பண்ணது நீதான். இப்போ ஆதியையும் எனக்கு நீ தான் கொடுத்துருக்க. நீ மட்டும் இல்லைனா இவரை நான் பார்த்துருக்கவே மாட்டேன். அதுக்கெல்லாம் எப்படி நன்றி சொல்றதுனே தெரியலடா.
தழுத்தழுத்த குரலில் கூறினாள். ஐயையோ, சென்டிமெண்டா? வேணாமா, இதெல்லாம் உனக்கு செட்டே ஆகல, வேற யார்கிட்டயோ பேசுற மாதிரி இருக்கு என்று சொல்லி சிரித்தான். போடா என்று விட்டு அவன் தோளில் செல்லமாக அடித்தாள். ராத்திரி வந்தியா ஊர்ல இருந்து என்றவாறே அவன் கையில் காஃபியை கொடுத்தார் நாயகி. இல்லை ஆண்டி, ஜஸ்ட் இப்போதான் வந்தேன். வீட்டுக்கு வந்து இறங்கின உடனே கை கால் முகம் கழுவிட்டு நேராக வண்டி எடுத்துக்கிட்டு இங்கே தான் வந்திருக்கேன். பாருடி, பாவம் எப்படி ஓடி வந்திருக்கான், அவனை போய் கதவை திறக்காம வெளியே நிற்க வச்சிட்டியே என்று கடிந்து கொண்டார் நாயகி. அட விடுங்க ஆண்டி, அவ உரிமையா என்கிட்ட கோபப்படலைனா தான் நான் வருத்தப்பட்டிருப்பேன் என்று விட்டு காஃபியை குடித்து முடித்தவன், anyway Mirna, happy married life, இனி எப்பவும் ஹாப்பியாயிரு என்று விட்டு ஆதியை பார்த்தான். சீனியர், உங்களுக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள். இனி இந்த ரோபோ கிட்ட என்னென்ன பாடுபட போறீங்களோ தெரியல சொல்லிக்கொண்டே காஃபி டம்ளரை டீபாயின் மேல் வைத்து விட்டு ஓடியே போய்விட்டான் காமேஸ்வரன். டேய் டேய், அவள் கத்தியதெல்லாம் காற்றோடு கரைந்து போனது. அதை கண்டு சிரித்து கொண்டிருந்தான் ஆதி. அவன்தான் என்ன கிண்டல் பண்றான்னா நீங்களும் கூட சேர்ந்து சிரிக்கிறீங்கல்ல என்று செல்லமாக முறைத்தாள். இன்னும் உரக்க சிரித்தான் ஆதி. அவன் கையை கட்டி கொண்டு அவன் டிஷர்ட்டின் பட்டனை திருகியவாறு, ஆதி, இப்போ கூட நான் ரோபோ மாதிரி தான் இருக்கேனா? அவன் முகம் பார்த்து கொஞ்சலாக கேட்டாள். அவள் கன்னம் பற்றி நெற்றி முட்டியவன், யார் சொன்னா? அப்படியெல்லாம் இல்லை, நீ எவ்வளவு மாறிட்ட தெரியுமா? இப்போ எல்லாம் நிறைய பேசுற, நிறைய சிரிக்கிற, அதெல்லாம் விட என்று விட்டு ஒரு முறை பார்வையை சுழற்றி நாயகி அங்கே இல்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு நிறைய கொஞ்சுற என்றான் மெல்லிய குரலில். அவள் முகத்தில் வெட்கம் படர்ந்தது. அதில் மனதை தொலைத்தவன் அவள் கன்னத்தில் அழுத்தமாக முத்தம் வைத்தான். அவள் மற்றொரு கன்னத்தை காட்ட அங்கேயும் தன் இதழை பதித்தான். காலையில் விழிப்பு வந்து எழுந்த முரளி சத்யாவை பார்த்தான். அவள் நன்றாக இன்னும் உறங்கிக் கொண்டு இருந்தாள். கல்யாண வேளையில் ஏற்பட்ட அசதி என்று புன்னகையோடு தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு அவள் தலையை ஒரு முறை வருடிவிட்டு எழுந்து கொண்டான். அறையை விட்டு வெளியில் வர இன்னும் பிள்ளைகளும் எழுந்திருக்கவில்லை என்று கண்டுகொண்டான். அவர்கள் எதிரில் பார்த்தவன் திகைத்தான். நித்யா, பிரியா, வேதா, மித்ரா நால்வரும் அங்கே மெத்தை விரித்து உறங்கிக் கொண்டு இருந்தனர். இரவெல்லாம் கதை பேசிக்கொண்டே உறங்கியிருக்கின்றனர் என்று எண்ணிக்கொண்டே தோட்டத்தின் பக்கம் சென்றான். சமையலறை கதவு எப்போதும் போல் மூடியிருக்க உள்ளே இருந்து மெல்லிய சத்தம் வந்து கொண்டு இருந்தது. பதட்டத்தோடு வேகமாக சென்று கதவை திறந்து பார்த்தவன் சிரித்து விட்டான். அவன் தம்பிகள் நால்வரும் உள்ளேதான் இருந்தார்கள். அவனை கண்டு அவர்களும் திகைத்தார்கள். என்னடா பண்றீங்க? முரளி கேட்க உஷ் என்று விரலை வாயின் மேல் வைத்து சத்தம் எழுப்பி எச்சரிக்கை செய்தவாறு அவன் கையை பிடித்து உள்ளே இழுத்து கொண்டு மீண்டும் கதவை மூடினான் கிரி. அதை கண்டு அவனுக்கு இன்னும் சிரிப்பு வந்தது. எதுக்கு இந்த ரகசியம் என்றான் ஹஸ்கி வாய்ஸில். எல்லாரும் எழுந்துடுவாங்க என்றான் நவநீதன். அவன் தலையில் செல்லமாக கொட்டினான். லூசுங்களா, குக்கர் எல்லாம் வச்சு வேலை செய்றீங்க, சத்தம் கேட்காமலா இருக்கும்?
நால்வருமே திகைத்தனர். என்ன அண்ணா சொல்றீங்க என்றான் வேணு. அண்ணா புரியலையா? எல்லாம் தெரிஞ்சே நாலு பேரும் தூங்கிட்டு இருக்காங்கன்னு அண்ணன் சொல்றாரு என்று சொல்லி சிரித்தான் நந்து. அடப்பாவீங்களா என்றான் கிரி. முரளியும் சிரித்துவிட்டு தோட்டத்திற்கு சென்று விட்டான். சிறிது நேரம் கழித்து மீண்டும் வந்தவன், என்ன திடீர்னு இந்த வேலையெல்லாம் என்றான். இல்ல அண்ணா, ராத்திரி எல்லாரும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம். தூங்குறதுக்கு ரெண்டு மணி ஆயிடுச்சு. பாவம் அவங்க தூங்கட்டோம்னு நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது சரி அது சரி. அவனை நெருங்கி வந்து கழுத்தோடு கட்டிக்கொண்டு தோளில் சாய்ந்து கேட்டான் கிரி. தப்பா அண்ணா? சேச்சே, சந்தோஷம்தான். சரி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இட்லி, பொங்கல், தக்காளி சாம்பார், தேங்காய் சட்னி. என்னென்ன முடிச்சிருக்கீங்க? இன்னும் எதையும் முழுசா முடிக்கல அண்ணா என்று விட்டு செய்து வைத்திருந்த வேலைகளை கூறினார்கள். சரி, இன்னைக்கு நான் சமைக்கவா? ஐயோ அண்ணா வேண்டாம் என்று நால்வரும் கோரசாக கூற இடுப்பில் கையை வைத்து அவர்களை முறைத்தான் முரளி. டேய், மருமக என்ன சொல்லியிருக்கா? என்னை எல்லாத்துலேயும் சேர்த்துக்கணும்னு சொல்லியிருக்காளா இல்லையா? மரியாதையா நகருங்கடா என்று விட்டு அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று ஆராய ஆரம்பித்தான். அதெல்லாம் சரிதான் அண்ணா, ஆனா நீங்க சமைச்சு ரொம்ப வருஷம் ஆச்சே, ஞாபகம் இருக்கா என்றான் கிரி கிண்டலாக. அங்கே இருந்த தக்காளியை எடுத்து அவன் மேல் எறிந்தவன், நான் சமைச்சு முடிச்சதும் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா சொல்லுடா என்றான். அவன் முகத்தில் பழைய திமிர் வந்து குடிகொண்டு இருந்தது. அதை கண்ட நான்கு பேரின் மனதிலும் சந்தோஷம் பொங்கியது. கடகடவென ஒவ்வொன்றாக லாவகத்தோடு முரளி செய்ய ஆரம்பிக்க விழி விரித்து ஆச்சரியமாக அவனை பார்த்து கொண்டிருந்தார்கள் நால்வரும். பதினோரு மணி அளவில் சத்யா அறையின் உள்ளே வர வாய்க்குள் ஏதோ பாடலை முணுமுணுத்தபடி கண்ணாடியை பார்த்து தலையை சீவிக் கொண்டிருந்தான் முரளி. சார், எங்க கிளம்பிட்டீங்க? சும்மா அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வரேன். இன்னைக்கு ஸ்கூலுக்கு லீவ் போட்டிருக்க கூடாது போல, ரொம்ப போர் அடிக்குது. அது சரி, இன்னும் நாலு வருஷத்துல ரிட்டையர் ஆக போறீங்க, அப்புறம் என்ன பண்ணுவீங்க? அதுக்குள்ள ஆதிக்கு குழந்தைங்க பிறந்துட மாட்டாங்களா? அவங்கள பார்த்துக்கிட்டா சரியா போகுது. அவனை நெருங்கி வந்து கேட்டாள். அப்போ என்ன பார்த்துக்க மாட்டீங்களா? சட்டென்று திரும்பி அவளை பார்த்தவன், ஓய், என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு என்றான் சிரித்து கொண்டே. Thanks. எதுக்கு? காலையில சமைச்சு கொடுத்ததுக்கு. அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, பசங்க ஏற்கனவே பாதி வேலை முடிச்சிருந்தாங்க, மிச்சத்தை தான் நான் செஞ்சேன். இருந்தாலும் thanks. உனக்கு பிடிச்சிருந்ததா? மெல்லிய குரலில் கேட்டான். அவனை இன்னும் நெருங்கி அவன் சட்டையின் காலரை பிடித்து இழுத்து அவன் தாடியில் தன் கன்னத்தை வைத்து அழுத்தினாள். கண்கள் மூடி அவன் ஸ்பரிசத்தை ரசித்தவன் மெல்ல அப்படியே அணைத்து கொண்டான். சில நிமிடங்கள் கழித்து அவன் கன்னத்தில் அழுத்தமாக முத்தம் வைத்து அவனிடம் இருந்து விலகி சென்று விட்டாள் சத்யா. காதலின் வாசத்திற்கு வயது என்றும் ஒரு தடை இல்லையே. கண்ணாடியில் தன்னை பார்த்தே புன்னகைத்து கொண்டு வெளியில் வர அவனிடம் வேகமாக ஓடி வந்தான் ஆதர்ஷ். பெரியப்பா பெரியப்பா. என்னடா, என்ன ஆச்சு? அண்ணி லைன்ல இருக்காங்க, உங்க மேல கோபமா இருக்காங்க. உரக்க சிரித்தான் முரளி. என்னம்மா மருமகளே என்றான் போனை காதில் வைத்து.
போங்க மாமா, அத்தைங்களுக்கும் பசங்களுக்கும் மட்டும் சமைச்சு கொடுத்துருக்கீங்க, எனக்கு என்றாள் சிறு பிள்ளையை போல். அதுக்கு என்னம்மா, நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் சமைச்சு கொடுக்குறேன். நிஜமாவா மாமா? ம் என்று விட்டு மெல்லிய குரலில் கூறினான். உனக்கு ஒரு சீக்ரெட் சொல்லவா? என்ன மாமா? ஆதி கூட நல்லா சமைப்பான் என்றான். சிரித்தாள் மிருணாளினி. என்னம்மா சிரிக்கிற? உங்க வீட்டு பசங்களுக்கு நீங்க எல்லாரும் எந்த வேலையாவது சொல்லி கொடுக்காம இருந்திருந்தாதான் ஆச்சரியம் மாமா என்று விட்டு அதே சிரிப்போடு அழைப்பை துண்டித்தாள். மறுநாள் ஆதி அழைத்ததை அடுத்து தருணும் வருணும் ஒரு பையில் வெற்றியின் துணிகளை எடுத்துக்கொண்டு விழுப்புரம் சென்றனர். நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.